கர்த்தருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தங்கள் செவிகளை சாய்த்த நீங்கள் அனைவரும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொள்ளப்பட்டதான வேத பகுதி யோபின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அவர் காயப்படுத்தி காயங்கட்டுகின்றார். அன்பானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தம்முடையவர்களை காயப்படுத்தி காயங்கட்டுகின்றார். எதற்காக தேவன் தம்முடையவர்களை காயப்படுத்துகின்றார்? அன்பானவர்களே, கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவி விற்றால் அல்லவா? அவைகள் ஒன்றாகிலும் உங்கள் பிதாவின் சித்தமில்லாமல் தரையிலே விழாது. அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்று இயேசு சொன்னார். அன்பானவர்களே, நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் உன்னதமான நோக்கத்துடனே தம்முடைய சித்தம் செய்வதற்காகவே இந்த பூமியிலே தம்முடைய தாளந்துகளை கொடுத்து கர்த்தர் நம்மை அனுப்பியிருக்கிறார். நாமோ அவர் நமக்கு முன்பாக வைத்த வழிகளை விட்டு நமக்கு செம்மையாய் தோன்றுகிற வழியிலே நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மை காயப்படுத்துகிறார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மரண வழியிலே நடந்து கொண்டிருக்கிற நம்மை கர்த்தர் காயப்படுத்தி அவர் நமக்கு முன்பாக வைத்திருக்கிற ஜீவ வழியிலே நடத்துவதற்காகவே கர்த்தர் நம்மை காயப்படுத்துகின்றார். அன்பானவர்களே, கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, அவர் மனப்பூர்வமாய் மனுபுத்திரரை சஞ்சலப்படுத்துகிறதில்லை என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நம்மை சஞ்சலப்படுத்தினாலும் அவர் தமது மிகுந்த கிருபையுடன் நமக்கு இரங்குவார் என்பதாகவும் வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, உங்களுடைய காயங்களை கண்டு தேவனுக்கு எதிர்த்து நிற்காமல் தேவ சமூகத்துக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி அவர் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கும் அந்த செம்மையான பாதையிலே நீங்கள் நடக்க தீர்மானித்தால் அவர் உங்கள் காயங்களை கட்டி உங்களை சொஸ்தமாக்குவார்.